எங்கள் ஸ்கூலில் கேரியர் கைடன்ஸ் சார் வந்து என்ன சொன்னாங்க, இப்படி கிளாட்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, லா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில படிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த என்ட்ரன்ஸ்க்கு எனக்கு ஹெல்ப் பண்ணார், படிக்கலாம் அப்படின்னு. நான் அதுக்கு படிச்சு ரிசல்ட் அனுப்பி கிடைக்குமாங்கிற ஒரு கேள்வியில தான் இருந்தேன். பட் கிடைச்சிருச்சு. 2.5 lakhs yearly அப்ராக்சிமேட்டா வரும்னு சொன்னாங்க. இப்போ யோசிக்கும், ஐயோ லோன் எடுக்கலாமா, திருப்பி நம்ம அப்பாவை தான் கஷ்டப்படுத்துறோம், எங்க அண்ணன் ஏற்கனவே ஃபீஸ் கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கஷ்டத்திலே இருந்தேன். அப்பதான் என்னன்னா, கவர்மெண்ட்டே ஃபீஸ் கட்டும், நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தானே படிக்கிறீங்க, நீங்க கவர்மெண்ட்டே ஃபீஸ் கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் ஓகே நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்தேன். இப்போ தேர்ட் இயர் படிக்கிறேன். நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க என்னன்னா, 12th வரை படிச்சுட்டு அதுக்கு மேல நம்ம எப்படியும் ஃபீஸ் கட்டணும், வீட்டுல கேட்க முடியாது, வீட்டுல கட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே படிக்காம இருக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் இல்ல, ஒரு எப்படி சொல்றது, ஒரு கோல் முடிவு பண்ணி அதை படிச்சோம்னா கவர்மெண்ட்டே நிறைய ஹெல்ப் பண்ணுது. நான் இப்ப அப்படி ஹெல்ப் பண்ணா இப்ப தேர்ட் இயர் வந்துட்டேன். எனக்கு அடுத்து நிறைய ஜூனியர்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க.
இப்போ கவர்மெண்டே வந்து மொத்த செலவு, இவங்க படிப்பதற்கான மொத்த செலவுமே அரசே ஏத்துக்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் உங்களுக்கு?
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நான் படிக்கிறேன். இன்னும் 2 வருஷம் இருக்கு, மொத்தம் 5 வருஷம். 5 வருஷமே கட்டுறேன்ட்டாங்க கவர்மெண்ட்டே. பிரச்சனை.
இப்போ உங்க நீங்க ஸ்கூல்ல எவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க?
இப்ப நான் சரி லா படிக்கலாம்னு ஆசைப்படுறேன் சார் அப்படின்னு கேட்டேன். இப்ப நார்மல் கவர்மெண்ட் காலேஜே இருக்குன்னு சொன்னாங்க. அப்பதான் இந்த கிளாட்னு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, இது எழுதி நீ பாஸ் பண்ணினா சென்ட்ரல் கவர்மெண்ட் காலேஜ்லயே டாப் காலேஜ்ல கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் படிச்சு இப்ப கிளியர் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கு அவங்க புக்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க, இது படி அப்படின்னு. கவர்மெண்ட்டே பொதுவாகவே எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் நீ என்ன ஆசைப்படுறியோ நீ நினைச்சா ஆயிருவ, உன்னால முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க, எங்க அப்பா அம்மா, அடுத்து கவர்மெண்ட், இந்த 3 நாள் தான் நான் வந்தேன். என்னாலங்கிறத விட இந்த 3 பேரால தான் நான் வந்தேன்.
tamilnadu முதலமைச்சருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
Thank you sir.
நீங்கள் படிச்சு முன்னேறுகிற காரணத்தால நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பமும் முன்னேற போகுது.